அடுத்து செய்ய போகிறது ஆட்டு இறைச்சி சில்லி, அதாவது மட்டன் சில்லி. அடுத்து மட்டன் சாப்ஸு எண்ணெய் வறுவல், மட்டன் சாப்ஸ் மட்டன் இது. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் தக்காளியை வந்து சைடில் வதக்கி வச்சுக்கோங்க. இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம், அடுத்து சோம்பு, ஜீரகம், இதை வச்சுக்கலாம். கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம் வேணாம், தேங்காய் தேவைப்படாது. ஸோ அதனால் இதை எல்லாமே அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு, மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். இந்த மூணும் தனியாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த காம்பினேஷன் ஆரம்பிச்சு வச்சு தக்காளி வதங்கிட்டு இருக்கு. அதை எடுத்து சைடில் கொட்டிட்டு இதை வதக்க போகிறேன். இதை வதக்கினோடனே ரெடி ஆகிடும். மட்டன் சில்லி, மட்டன் சாப்ஸு, இந்த ரெண்டுக்கான மசாலா. இதில் வேறு ஒன்றும் இல்லை, பசுமையாக இருக்குன்னு பார்க்காதீங்க. வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி, சோம்பு, ஜீரகம், உப்பு, இவ்வளோ தான். இந்த 6 ஐட்டத்தையும் அப்படியே நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சி சில்லி போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பச்சை மிளகா போட்டிருக்கேன்ப்பா. பச்சை மிளகா ஒரு 3 மிளகா போட்டிருக்கேன். அது ஏன் டேஸ்ட்டுக்காக பச்சை மிளகா. நீங்கள் காஞ்ச மிளகா போட்டுக்கலாம், ட்ரை சில்லி போட்டுக்கலாம், உங்கள் பிரியம். ரெடிமேடு சில்லி பவுட்ரு போட்டுக்கிறேன்.
Kashmir
chilli chicken powder, அது என்னது?
Kashmir chilli, Kashmir chilli colour,
Kashmir chilli கலருக்காக எவரெஸ்ட்டு. அடுத்து chilli Aachi mutton masala, Aachi mutton masala, Everest masala, Sakthi masala, chilli chicken, அதான் ஒட்டாமல் வரும். தனியாத்தூள், தனியாத்தூள். ஸோ இந்த 5 ஐட்டமும் போட்டுக்கிறேன். 5 ஐட்டம் போடுப்பேன். சில்லி பவுடர், அதுக்கடுத்து Kashmir chilli கலருக்காக, சில்லி பவுடர் உரப்புக்காக, காஷ்மீர் சில்லி கலருக்காக.
Kashmir chilli,
இந்த பச்சை யாரும் சேர்க்க மாட்டாங்க, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. பட் நான் என் உடம்புக்காக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சேர்க்குறதும் சேர்க்காததும் உங்கள் பிரியம்தான். பட் சேர்த்தா ஒரு ஃப்ளேவர் ஆட் ஆகும். இது என்னப்பா?
Mutton masala,
ஆச்சி மட்டன் மசாலா. அடுத்து ஆச்சி மல்லி தனியாத்தூள். ஸோ தனியாத்தூள், mutton masala, chilli masala. Chilli masala போட்டால் கொஞ்சம் ஒட்டாமல் வரும் மட்டனை. இது எல்லாம் கலந்து நல்லா கலப்பேன். டைலூட் பண்ணி தண்ணி கொஞ்சம் ஊற்றலாமா? நல்லா வேகட்டும். தண்ணி கூட தேவையில்லை, ஏன்னா அது எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம்.
தனியாக கொடுத்து வச்சுட்டு தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சு.
உப்பு பார்த்துக்கங்க. இந்த அதை ஒன்று ஒன்றா காமி, ஒன்று ஒன்றா எடுத்து காமி. மட்டன் சாப்ஸ் ஒன்று ஒன்றா காமிப்பேன். இந்த மாதிரி சாப்ஸை நல்லா வேக வச்சுருங்க. ஒரு 10 சீட்டி ஆகுது. ஏன்னா மழை கறி முட்டைக்கறியாக இருந்தால் 10 சீட்டு, இளங்கறியாக இருந்தால் 7 சீட்டு. இப்போ எடுத்துட்டிங்கன்னா அது பாருங்கள் மட்டன். இப்போ இதை தண்ணி ஊற்றிட்டோம். மசாலா கலந்தாச்சு. அந்த மசாலா என்னென்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, காஷ்மீர் மிளகாய், சில்லி பவுடர், தனியா பவுடர், அப்புறம் எல்லாம் கலந்து வச்சு ஃபுல்லாக ஊற்றுங்க. இதை அப்படியே ட்ரை பண்ணணும். அந்த மசாலாவும் மட்டனும் ஃப்ளேவர்ஸ் ஒன்றாகணும். அப்போ தான் அடுத்த ஆயிலில் பொரிக்கும் போது நல்லாயிருக்கும். கசிக்காது. 2 மினிட்ஸ் வந்தால் போதும். நல்லா மட்டன் சாப்ஸ் நல்லா வேகுது பாருங்கள். அந்த மசாலாவோட கொதிக்கிற மசாலா நல்லா டைல்யூட் ஆகணும். அதுனா கரம் மசாலா போட்டுக்கலாம். கரம் மசாலா வெந்தவுடனே ட்ரை ஆனவுடனே எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டியதுதான். இப்போ மட்டன் சில்லி போட போகிறேன். Mutton chilli first time. Mutton இது நல்லா வேக வச்ச மட்டனை வச்சுக்கோங்க. சிக்கன் மாதிரி கிடையாது இது. மட்டன் 7 சீட்டி 8 சீட்டி முன் துட்டைக்கறி. 7 கிலோ உள்ள ஆட்டோட 7 கிலோ இல்லை 8 கிலோ மட்டனை நல்லா வேக வச்சு இதை அப்படியே சாப்பிட்லாம். இதில் கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு நான் வேக வச்சேன். ஏன்னா இந்த ஃப்ளேவர்ஸ் வேணும் எனக்கு. புதினா, கொத்தமல்லி, இந்த ஃப்ளேவர்ஸ், நேச்சுரல் ஃப்ளேவர்ஸ் வேணும். அதோட மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு, இது நம்ம இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மட்டன் மசாலா, கொஞ்சம் சில்லி மசாலா. சில்லி மசாலா போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சிக்கன் சில்லி மசாலாவே போட்டுக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். ஒட்டுறது ஃபஸ்ட் டைம் இந்த world mutton chilli. First time ஏன் சொல்கிறேன்னா அதில் நிறைய உங்களுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா ஆட் பண்ணியிருக்கேன். கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிங்க. ஏன்னா இந்த சில்லி ஒட்டாமல் வரும், இல்லை நல்லா வந்துருப்பா இது. இப்போ ஃபைனலி நம்ம செய்ய போகிறது மட்டன் சாப்ஸ். இதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, சோம்பு, புதினா இதெல்லாம் கலந்த கலவை, மிளகு மிர்ச்சி பவுடர், அதாவது மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, இஞ்சி, பூண்டு, இவ்வளோ இதையும் போட்டு அரைச்சி நல்லா மசாலா வச்சு மட்டனில் குக்கரில் ஒரு 8 விசில் வைங்க. இப்போ முட்டை வெள்ளைக்கரு, இந்த மட்டன் சாப்ஸ் இருக்க இத்தனை வேக வச்சு இத்தனை மசாலா பவுடர்ஸு பாருங்கள், இவ்வளோ மசாலா பவுடர்ஸு அவ்வளோ போட்டு வேக வச்சு அப்படியே மட்டன் ரெடியாக இருக்குது. அடுத்து இந்த முட்டை வெள்ளைக்கரு இருக்கு இல்லையா, முட்டை வெள்ளைக்கருல டிப்பிங் பண்ணிக்கணும். டிப்பிங் பண்ணிவிட்டு இதோ இருக்க எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். ரொம்ப ஈஸியான வேலை தான். மட்டன் இதை எடுத்து ஒரு குழம்பு வச்சா மட்டன் சாப்ஸ். அந்த காலத்து முனியாண்டி விலாசு, அப்புறம் என்ன மதுரை முனியாண்டி, பாண்டி முனியாண்டி, திருச்சியிலலாம் என்ன பேர் ஞாபகம் இல்லை. ஓல்டு விட திருச்சியில் பெரிய கடை வீதியில் இருக்கும் ஒரு hotel, biryani hotel, Kulathur biryani hotel மாதிரி ஒன்று இருக்கும். அது இங்கே டெல்டா மாவட்டத்தில் எடுத்திங்கன்னா முனியாண்டி விலாஸ் ஃபேமஸ்ஸு. இதில் வந்து ஒரு சாப்ஸ்ன்னு வைப்பாங்க, கழுத்தெலும்பும் நெஞ்செலும்பும் மட்டன் சாப்ஸ், அது ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த காலத்தில் நான் ஹோட்டலில் சம்பாதிச்ச காசை கொடுத்து வச்சுருவேன், 100 ரூபா கொடுத்து வச்சுருவேன். அப்பப்போ சாப்பிட்டு கழிச்சுக்குவேன். ஏன்னா கையில் காசு இருந்தால் எல்லாம் பிடிக்கிட்டு போயிடுவாங்க. அதனால் சம்பாதிச்ச காசை 15 to 30 சொல்கிறேன், இல்லை 15 to 18 பா. இன்றைக்கி நான் நிறைய மசாலாத்தூள் போடல, மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாம் போடல, பட் போட்டேன். இப்போ பாருங்கள், இதை டிப்பிங் பண்ணிக்கணும். டிப்பிங் பண்ணப்பா அப்படியே கையை காமிக்காது, டிப்பிங் மட்டும் காமி. அப்படியே டிப் பண்ணு, முழுகணும். வெள்ளைக்கரு, முட்டை வெள்ளைக்கருவில் இதை முழுகி அப்படியே தூக்கி எண்ணெயில் போடணும். போடுப்பா, எண்ணெய் காஞ்சிருச்சு. காயுமா? அப்படியே கையில் பிடிச்சி போடு. இது லாலிபாப்ஸ் மாதிரி இருக்கும். நீங்கள் மட்டன் குழந்தைகளுக்கு மட்டன் லாலிபாப்ஸ் கை தான். அப்படியே வேகட்டும். ஃபுல் பூஸ்ட் ஆல்ரெடி மட்டன் வந்தாச்சு, 8 சீட்டியில் வந்தாச்சு. ஒரு 3 3 போடு. இந்த ஒயிட்டாக இருக்கிறது வெள்ளைக்கரு, அதான். போதும். பாருங்க, வெந்துருச்சு பாருங்க. தனித்தனியாக காமிப்பா. மட்டனை முன்னாடி வெந்ததுனால மசாலா வெந்தால் போதும்.
வேகாதது, அது வெந்த மட்டன். மட்டன் சாப்ஸ் இப்படி வெந்திருக்கும், இப்படி வெந்திருக்கும். இதை டெக்கரேஷன் பண்ணி கொடுக்கணும். அவ்வளோ மசாலா கலந்துருக்கு. இதுக்கப்புறம் mutton boneless chilli, boneless chilli இப்போ எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறேன். இப்போ இது ரெடி பண்ணிட்டேன். Mutton lollipop, lollipop, mutton lollipop இவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக மட்டன் வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்படி தான் வேக வச்சு சாப்பிட்ணும். மட்டன் வேக வச்சு சாப்பிட்டா தான். இது எண்ணெய்க்கு பதிலாக ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணிக்கிங்க. எண்ணெய் மட்டும்தான் டேஞ்சரு, கொழுப்பு, எண்ணெய் ஃபேட்டு, மட்டன் ஃபேட்டுன்னு நினைக்க வேண்டாம். இதுக்கு தான் நான் காலிஃப்ளவர், சாரி பர்கோலி, ரா வெஜிடபிள் இப்போ சேர்க்க போகிறேன். கொரியன் டிஷ்ஷோட அத்தனை வெஜிடபிள் சேர்த்து தான் சாப்பிடுவேன். Continental Dubai, sorry all over the வேர்ல்டில் உள்ள வெஜிடேரியன் ரா வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றேன். அதோடு சேர்ந்து இந்த மட்டன் நல்லா இருக்கா? சாப்ஸ் வெந்தாச்சு பாருங்க. மண்டை இருக்கும், அதுக்கப்புறம் கால் இருக்கும், லெக் பீஸ், லெக் பீஸ் மாதிரி இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மட்டன். வெந்து அழகாக பியூட்டிஃபுல்லாக மசாலா கலந்து எண்ணெயில் வெந்து இது மாதத்துக்கு 2 டைம் சாப்பிடுங்க. 60 to 100 நீங்கள் மாதத்துக்கு இல்லை, 2 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு சாப்பிடுங்க. அப்படியே பஞ்சு போல் இருக்கும் மட்டன், சிக்கனை விட fish மாதிரி இருக்கும். 2 months 1 time. ஏன்னா எண்ணெய் நிறையா இருக்குது, அதுக்காக சொல்கிறேன். 2 months 1 time இந்த ப்ராசஸ் மட்டும். அடுத்து மட்டன் சில்லி வேகுது பாருங்க, இதெல்லாம் எடுப்போம். சிக்கன் 65 தான் பார்த்துருப்பீங்க. This is mutton 65. அப்படியே அருமையாக இருக்கும். மட்டனை தயிரில் ஊற வச்சுங்க. அதோட கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, இஞ்சி, பூண்டு, மட்டன் மசாலா, கரம் மசாலா, அப்புறம் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், உப்பு, இத்தனை ஐட்டங்கள் கலந்து அது எண்ணெயில் பொரிச்சா மட்டன் 65. மட்டன் 65 சிக்கனை விட சாஃப்டாக இருக்கும். இதுவும் மாதத்தில் ஒரு நாள் கொடுங்க. சீனியர் சிட்டிசன் 60 to 100 வயசு உள்ளவங்க மாதத்தில் ஒரு நாள் போதும். ஏன்னா சிக்கன் வந்து சாப்பிட்றவங்க மட்டனுக்கு ஒரு தனி டேஸ்ட் வரும், அதுக்காக சொல்ல வரேன். மட்டன் சில்லி இந்த கருவேப்பிலை போட்டிங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ கருவேப்பிலை போட்டு வேக வைக்கிறீங்களோ 3 மணி ஃப்ரீஸ் பண்ணிடுங்க, அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. So mutton chilli ready, lollipops ready, mutton chops ready. ரெண்டு காம்பினேஷனும் ஒரே மசாலா தான். இதை ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஈட்டிங் அண்ட் என்ஜாயிங் போடுறேன். ஸோ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஷேரிங் மட்டன் விலை கூட தான், 1000 ரூபா தான், 1200 ரூபா தான். அதுக்கு பதில் தான் சிக்கன் வந்துச்சு. சிக்கன் மட்டன் செய்ய முடியாதவங்க fish போட்டுக்கோங்க. Fish முடியாதவங்க முட்டையில் ஏதாவது செய்யுங்க. காலிஃப்ளவர் வித்து முட்டை, பர்கோலி வித்து முட்டை அப்படியும் செஞ்சு சாப்பிட்லாம். பணம் இருக்கிறவங்க மட்டன், பணம் இல்லாதவங்க பணத்தை சம்பாதிங்க. சேனலில் போடுங்க. உண்மையிலே கஷ்டப்படுறதா இருந்தால் வழி நிறைய இருக்குது. ஒவ்வொரு தமிழனும் ஒவ்வொரு இந்தியனும் the billionaire of the world. இன்றைக்கி வேர்ல்டு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, பயன்படுத்திங்க. எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களை கேளுங்க, சேனலில் போடுங்க. ஒவ்வொரு துறையும் cinema துறை, உணவுத்துறை, ஃபைனான்ஸ் துறை, டெக்ஸ்டைல் துறை, எத்தனை துறையை கற்றுக்கிறோமோ அத்தனை துறையும் உங்களுக்கு கை கொடுக்கும். எனக்கு இப்போ உணவுத்துறை கை கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஸோ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.